என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது, உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருப்பது உண்மையானா? ஏன்னா குலதெய்வங்கிறது குலங்குலமாக, அதாவது தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வந்தார்கள். அப்படி வழிபட்டு வரக்கூடிய அந்த குலதெய்வம் நம்ம கூட இருப்பது உண்மையானால், ஏன்னா குலதெய்வம் உங்க கூட இருந்துச்சு அப்படின்னா ஏங்க கஷ்டம் வரப்போகுது? உங்களுடைய குலங்குலமா உங்களை மட்டும் இல்லை, எத்தனையோ தலைமுறையா தலைமுறையா வந்த தெய்வம் உங்ககிட்ட வந்தவுடன் ஏன் உங்களுக்கு நல்லது செய்யலை? ஏன் சில காரியங்கள் நடக்கலை? தொழிலில் முடக்கம் ஏற்பட்டிருக்கு, குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம குலதெய்வம் தானே, குடும்ப குலதெய்வம் தானே, இதை நமக்கு சரி பண்ணி கொடுக்கலாமே. அப்ப என்ன ஆகுது? குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. குலதெய்வத்தை நீங்க முறையா வழிபடக்கூடியது உண்மைதானா? குலதெய்வம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சரிதானா? ஏன்னா ஆரம்ப முன்னோர்கள் வந்து கிராமப்புறங்கள்ல இருந்து இப்ப வர வர நம்ம சிட்டிக்கு வந்துட்டோம். அந்த தெய்வங்களை போய் நம்ம வருடத்துக்கு ஒரு முறை நம்ம போய் பார்க்கறது உண்மையா உண்மைதானா? இல்ல நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தை அப்பா அம்மா சொன்னதுனால நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்கோமா? இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு குலதெய்வம் உங்களுக்கு துணையா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கஷ்டமே பெருசா இருக்காது. அப்ப பெருசா பிரச்சனைகள் இருக்கு, தலை போற காரியமா இருக்கு, முடியல அப்படின்னு சொல்லும் போது அப்ப குலதெய்வம் இருந்து என்னத்துக்கு பிரயோஜனம்? ஒரு கஷ்டத்தை தீர்க்க தீர்த்து வைக்க முடியாத குலதெய்வம் நமக்கு எதுக்கு? குலதெய்வத்தை பலமா வச்சுக்கிறதும் பலவீனமா வச்சுக்கிறதும் நம்ம கையில தாங்க இருக்கு. காக்கும் தெய்வங்க குலதெய்வம். எங்க இருந்தாலும் தன் மகனை காக்கக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அது குலங்குலமா வந்தது, நம்ம தலைமுறை தலைமுறையா பார்த்தது. அப்படிப்பட்ட தெய்வம் ஒருத்தர் என்கிட்ட வந்து கே வந்தார். ஒரு பிரச்சனை தான் அவருக்கு, மிகப்பெரிய பிரச்சனை. ஐயா எனக்கு அவரே வந்து சொல்றாரு, எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை, நான் சில இடங்கள்லாம் பார்த்தேன், உங்க யூடியூப்பை பார்த்துட்டு உங்க நேரம் வந்தேன் பிரசங்கம் பார்க்கறதுக்கு, என் குலதெய்வத்தை வந்து கட்டி வச்சிருக்காங்களாம், உண்மையா? நான் அவர்கிட்ட கேட்டேன், குலதெய்வத்தை கட்டியிருக்குன்னு யாரு சொன்னது? எங்கேயோ ஒரு மாந்திரியவாதிட்ட போய் கட்டிட்டாங்க, அதனால தான் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. ஏய்யா, ஒரு குலதெய்வத்தை கட்டுற அளவுக்கு உன் குலதெய்வம் வீக்கா இருக்கு, அப்ப அந்த குலதெய்வம் உனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? எப்படி ஒரு குலசாமியை க ஒரு மனுஷன் ஒரு மந்திரம் தெரிஞ்ச ஒருத்தன் குலசாமியை கட்டுறான்னா அந்த கட்டுப்படுது, அந்த கட்டுப்பட்டு அதுக்கு கட்டுல இருக்கிற தெய்வம் உனக்கு எதுக்கு? உன்னை எப்படி காப்பாத்தும்? அதை அதாலேயே காப்பாற்ற முடியலையே, உன்னைய காப்பாத்துமா?
ஏன் இந்த குலதெய்வத்தை கட்டுவோன்னு சொல்றாங்களா, அதை நீங்க நம்புறியா? இன்னமும் ஏன் அதை நம்புறீங்க? குலதெய்வ தெய்வத்தை கட்டவே முடியாது. நான் சொல்றேன், குலதெய்வம்னா முதல்ல யார் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். குலதெய்வமாக கிராமத்தில், அதாவது கிராம தேவதையாக இருக்கக்கூடியது குலதெய்வம். அதெல்லாம் அந்த காலங்கள்ல இருந்து வழிபட்டு வந்தாங்க. சில வழிமுறைகள் நமக்கு வந்து மீறி போகும்போது ஒரு ஆள் கிராமப்புறத்துல இருந்து சிட்டிக்கு வந்து அங்கேயே அப்படி உங்க வாழ்க்கையை நடத்தி அப்படி இப்படி வெளிநாடு போறாங்க. குலதெய்வம் பெருமாள், பெருமாளுக்கு மொட்டை போட்டுக்கிறோம், முருகப்பெருமானுக்கு முடியிறக்கிறோம், அதனால குலசாமி அதுதான் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. குலதெய்வத்தை எனக்கு தெரியுங்க. எனக்கு குலதெய்வம் முனீஸ்வரன், எனக்கு குலதெய்வம் கருப்பசாமி, எனக்கு குலதெய்வம் வந்து ஐயனார், எனக்கு குலதெய்வம் பச்சை அம்மன், அங்காளம்மன், ராக்கச்சி அம்மன், இப்படின்னும் குலதெய்வங்கள் எக்கச்சக்கமான பேர்ல இருக்கிறது. இது வரைக்கும் நம்ம ஏதோ பண்ணிட்டோம், பிரச்சனை இருக்கு. குலதெய்வத்தை எங்க வீட்டுக்கு வர வைக்கணும். வர வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதை பலப்படுத்தணும். பலப்படுத்துறது மட்டும் இல்லை, அதோட நம்ம பேசணும், அதை எங்கிட்ட பேசணும். குலதெய்வத்தை பார்க்கணும். குடும்பத்துல ஒருத்தர் தானே, ஏன் தரிசனம் கொடுக்கலாமே, பேசலாமே, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே நமக்கு சொல்லலாமே, அதுக்கு தானுங்க குலதெய்வம். அப்ப எப்படி நம்ம அந்த தெய்வத்தை இயக்க வேண்டும், அந்த தெய்வத்துக்கிட்ட எப்படி நம்ம பேச வேண்டும், அதுக்கிட்ட பரிவர்த்தனை எப்படி நம்ம கொள்ள வேண்டும், இப்படிலாம் சில விஷயங்கள் இருக்கு. நம்ம குலதெய்வ வழிபாடு தானே, வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு சாமியை கும்பிட்டு அப்படி சாப்பிட்டு வந்தா போதுமே அப்படின்னு நினைச்சுதான் ரொம்ப பேர் பண்ணிட்டு இருக்கா. குலதெய்வங்கிறது உங்க குழந்தை மாதிரிங்க, பிறந்த குழந்தை மாதிரி. என்ன செய்வீங்க? பசிக்குதா, அதை எதுக்கு அழுகுது, ஏன் கத்துறது, என்ன கொடுக்கணும், என்ன செய்யணும், எப்படி அந்த குழந்தையை நம்ம வளர்த்து வருகிறோமோ அதே போலதான் குலதெய்வத்தையும் நீங்க வளர்த்து வர வர வேண்டும். அதற்கு சரியான முறையில் நம்ம வருடத்துக்கு ஒரு முறை போய் கும்பிட்டு வந்தா பத்தாது, தினம் வழிபாடை எடுக்கணும், அது மேல அன்பை காட்டணும், அது மேல பக்தியை காட்டணும். நீங்க ஒரு நாள் கும்பிட தவறிட்டாலும் அந்த தெய்வம் நீங்க செஞ்ச வழிபாட்டால ஓடி வந்து என்னடா எனக்கு நீ செய்ய மறந்துட்டே அப்படின்னு கேட்கணும். அப்படிதான் கேட்க வைக்கணும். அதற்குத்தான் முழுமையான அன்பை நீங்க வெளிப்படுத்தணும் குலசாமி கிட்ட. குலசாமிங்கிறது மிகப்பெரிய சக்திங்க, அதை மீறி எந்த தெய்வமும் கிடையாது. இன்னைக்கு நீங்க போய் எங்க எங்க வேணுமாலும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்க எந்த சாமிகிட்ட வேணுமாலும் ஆஹ் மண்டியிட்டு முறையிடுங்க. அந்த தெய்வம் உங்க பிரச்சனை கேட்க வர்றதுக்கு முன்னாடி உங்க குல தெய்வத்துக்கிட்ட தான் உத்தரவு கேட்குமா. இது போல உன் புள்ள என்கிட்ட வந்து இந்த குறைய சொல்றான், அதை நான் செஞ்சு கொடுக்கலாமா அப்படின்னு குலதெய்வம் அதுக்கு என்ன சொல்லும்? என்னையவே முறையா வழிபட மாட்டேங்கிறான், என்னுடைய நான் அவனுடைய குலங்குலமா வர்ற தெய்வம் நானு, என்னையவே அவன் மதிக்கிறது கிடையாது, என்னைய வணங்குறது கிடையாது, என்னைய கும்பிட வந்தானா குடும்பத்தோட சண்டை போட்டு போறாங்க, ஒழுங்கா கூட நிம்மதியா வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்துட்டு சாமி கும்பிட்டு போறது கிடையாது, அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை இல்லாம அவன் அவன் தனித்தனியா வர்றான், தாயோட வர்றதில்லை, தந்தையோட வர்றதில்லை. குடும்ப தெய்வம் குல தெய்வம்னா என்ன? குடும்பத்தோட போய் நீங்க வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்யும் போது குடும்பத்தோடு எல்லோரும் சென்று வழிபட வேண்டியதான் குலதெய்வம். குலதெய்வத்துக்கு நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆள் தான் கிடையாது. குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை நம்ம வந்து சண்டைகள் சச்சரவுகள் இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யும் போது எல்லாரும் ஒன்னா போய் செய்யணும். அப்பதான் அதுக்கான பலன் கிடைக்கும். அதே போல குலதெய்வத்தை வழிபடும் போது ஒரு குடும்பமா நீங்க பிரிஞ்சு வந்து தனியா ஏங்குறியா அப்படின்னா, உங்களுக்கு தாய் தந்தை இருக்காங்க, அண்ணன் தம்பி விடுங்க, தாய் தந்தை இருக்காங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போ. நீங்க ஒரு குடும்பமா கல்யாணம் முடிச்சு பிள்ளை குட்டியோட இருக்கே, குலதெய்வத்தை வழிபடணும், ஆண் மகன் தானே வழிபடணும். இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கலாம், பேசாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பேருக்கு இருக்கு. ஆனா தாய் தந்தையோட பேசாம இருக்கக்கூடாது, அவங்கள கூட்டிட்டு போகணும். ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா தான் குலதெய்வம் ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கும். இப்படி வருடத்துல ஒரு முறை இருமுறை குலதெய்வ வழிபாடை செய்ய வேண்டும். சரி, நம்ம வீட்டுல குலதெய்வத்தை வர வச்சு பலப்படுத்துறது எப்படி, குலதெய்வத்திடம் பேசுவது எப்படி, குலதெய்வத்தை தரிசனம் பார்ப்பது எப்படி, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி நாளா எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு ஷார்ட் வீடியோல, ஒரு வெள்ளிக்கிழமையிலிருந்து ஏழு வாரம் தொடர்ச்சியா விளக்கேத்தி குலதெய்வத்தை பத்தி நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னும் அதை நீங்க அப்படியே செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லை பௌர்ணமி திதியாக இருக்க வேண்டும். நீங்க ஆரம்பிக்கக்கூடிய நாள் தன் வசப்படுத்தி கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் மீது அன்பை காட்ட வேண்டும். குலதெய்வம் உங்கள் மீது பரிபூரண அன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? முதல்ல வந்து குலதெய்வம் எங்கே இருக்கு, உங்க முன்னோர்கள் வழிபட்ட இடம் எது, அந்த இடத்துக்கு ஒரு முறை நீங்க குடும்பத்தோட போகணும். அங்கே ஆண் தெய்வமா இருந்தா அதுக்கான வஸ்திரம் வாங்கிட்டு போங்க. இல்ல உங்களுக்கு பெண் தெய்வமா இருந்தா அதுக்கான புடவை துணி வாங்கிட்டு போகணும். சக்கரை பொங்கல் இல்ல பால் பொங்கல் வைப்பது உத்தமம். படையலுக்கு நம்ம அங்க உங்க சம்பிரதாயப்படி என்ன நீங்க படையல் அங்க கொடுப்பீங்களோ அதை கொடுத்து வழிபடுங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நுனி வாழை இலை, ரெண்டு நுனி இலை வாழை இலை வாங்கிக்கிறணும். பொரி, கடலை, அவல் இதெல்லாம் கொட்டி நல்லா பரப்பிட்டு செவ்வாழைப்பழம் ஒன்பது செவ்வாழைப்பழம், வெற்றிலை ஒன்பது, களிப்பாக்கு ஒன்பது. இதை அது பக்கத்துல வச்சு ஒரு தேங்காய் உடைச்சி வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி உங்க குலதெய்வத்தை வேண்டி அதுக்கு நீராஞ்சனம் செய்த பிறகு உங்க வழக்கப்படி இங்க வழிபாடு செஞ்சுக்கிறீங்க. கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிறீங்க. நீங்க குலதெய்வத்தை சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பேரை சொல்லிட்டு என்னுடைய தலைமுறைக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய தலைமுறைக்கு இனிமே நீங்க தான் குலதெய்வமா பலமா இருந்து காத்து அருள வேண்டும். எந்த குற்றம் குறை இருந்தாலும் அதை மன்னிச்சு பொறுத்து காத்து அருள வேண்டும். எனக்கு பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, நான் உன்னைய மறந்திருந்தாலும் சரி, உன்னை நினைக்காம இருந்தாலும் சரி, இனிமேல் இன்று முதல் உன்னை நினைக்காம நான் இருக்க மாட்டேன், உன்னை நான் மறக்க மாட்டேன், உன் திருவடியே எனக்கு கதி அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துடைய பாதத்தை பிடிக்கிறதா நினைச்சு வணங்கிக்கிறேங்க. குலதெய்வத்திட்ட முடிஞ்சா நீங்க போனாலே கண்ணீர் தானா வந்துடும். அதாங்க குலதெய்வம் பாசம். அது ஒரு தாய், ஒரு தந்தை, அந்த ரூபந்தான் அது. எத்தனை தலைமுறை வந்தாலும் உங்களை விட்டு கொடுக்காதுங்க. ஆனா நீங்க சரியா அதை ஃபாலோ பண்ணணும். சரி, அதன் பிறகு உங்களுடைய வீட்டுல குலதெய்வத்தை வர வச்சு குலதெய்வத்திடம் பேசுவது, பார்ப்பது உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லும், மனசார சொல்லும். இதெல்லாம் எப்படி செய்ய வேண்டும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் முடிச்சிருங்க. நீங்க குலதெய்வ வழிபாடுலாம் பண்ணதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்துடும். இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து வீட்டுல செய்யக்கூடியதான் வளர்பிறை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. நீங்க இதுக்கு முன்பாக குலதெய்வ வழிபாடு செய்யும் போது எந்த நாள்ல வேணுமோ ஒரு நல்ல நாள் போய் பண்ணிட்டு வந்துருங்க. அதன் பிறகு நீங்க இந்த எலுமிச்சம்பழம் வச்சு வேண்டியிருந்தீங்களா அதை வந்து பூஜை அறையில நீங்க வச்சிருங்க, விளக்கேத்திருங்க. அப்போ வந்தவன வேணா பூ குலதெய்வ வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்யணும். ஒரு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி திதி எடுத்துக்கிறது. இரவு எட்டு டு ஒன்பது நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். எந்த நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எட்டு டு ஒன்பது இரவு. குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு வாங்க. காமாட்சி விளக்கு தான் எல்லார் வீட்லையும் இருக்கும். அதுவே ஒரே விளக்கா இருந்துச்சு, நீங்க அதிலே வழிபடக்கூடியவர்களா இருந்தா அதிலே வழிபடலாம். இல்லை குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு வாங்க, இல்லை மண் அகல்ல கூட விளக்கு இருக்கு, அது வாங்கி வச்சுக்கிறோம். ஏன்னா குலதெய்வத்துக்கு வந்து நம்ம விளக்கு மாற்றப்படாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்துக்கு ஒரு காமாட்சி விளக்கு பெஸ்ட். அந்த விளக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமை இல்லை பௌர்ணமியில் ஆரம்பிக்க போகிறோம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு பூ சாத்தி ஒரு தாம்பால தட்டில் அரிசி இல்லை நெல் பரப்பி அதன் மேலே வச்சு முடிஞ்சா பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. மஞ்சள் பிள்ளையார் இல்லை சாணத்துல பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம், இல்லை சந்தனத்துல கூட பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். ரெண்டு அருகம்புல் பிள்ளையாருக்கு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுக்கிறோங்க.
நிவேதானத்துக்கு என்ன அப்படின்னா பால் சாதம், இல்லைன்னா சக்கரை பொங்கல், இல்லை பாயாசம், பால், இது ஏதாவது ஒரு நிவேதானத்தை ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறோம். இது ஆரம்பிக்கிற நாள் தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். பிள்ளையாருக்கிட்ட முதல்ல அனுமதி வாங்கிக்கிறேன். கணபதி மந்திரம் தெரிஞ்சா நீங்க சொல்லலாம், இல்லை அப்படின்னா கணபதி பேரை நினைச்சு விநாயகப் பெருமானே என்னுடைய குலதெய்வம் பேரை சொல்லி என் வீட்டுல நிரந்தரமா இருந்து என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து எங்க குடும்பத்துல சந்தோஷமா எல்லா காரியம் நல்லபடியா நடக்கணும், பிரச்சனைகள் இருக்கு, இனிமே பிரச்சனையில போய் மாட்டாம என் குடும்பம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கிட்ட சங்கல்பத்தை வச்சுட்டு அதன் பிறகு விளக்கெல்லாம் ஏத்தி வச்சிடணும், ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சிடணும். வாசனையான மலர் இருந்தா கையில வச்சுக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி பஞ்ச பாத்திரத்துல இல்ல ஒரு சொம்புல ஜலம் தண்ணி வச்சுக்கிறோம். இந்த தண்ணியில முடிஞ்சா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுங்க. ஆண் தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் புஷ்பங்கள் இல்ல துளசி போடலாம். பெண் தெய்வமா இருந்தா மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு வேப்பலை கூட போட்டு வச்சுக்க, இல்ல ஆஹ் மஞ்சள் பொடியில துளசி கூட போடலாம். பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு நுணுக்கி போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த ஜலத்துல பஞ்ச பாத்திரம் சொம்புல ஜலம் வைக்க சொன்னீங்க. பானக்கம் ரொம்ப மெயின். ஜலத்துல கொஞ்சம் வெள்ளத்தை இடிச்சு போட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அப்படின்னா பானக்கம் ரெடியாயிரும். அது பக்கத்துல வச்சுக்கிறோங்க. முடிஞ்சா மண் கலையமா இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதேனும் ஒரு சின்ன டம்ளர் கூட ரெடி பண்ணி வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த ஜோதி இருக்கு இல்லையா, அந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும், அதை கிழக்கு நோக்கி இல்லை வடக்கு நோக்கி தீபம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. நீங்க வடக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நீங்க வடக்கு திசை நோக்கி உங்களுடைய முகம் இருக்க வேண்டும். இருந்தபடியே நீங்க வந்து அந்த விளக்கு ஜோதியை பார்த்து அந்த உங்க குலதெய்வ பேரை நினைச்சு சொல்லி எங்க குடும்பத்துல வந்து இருந்து எங்களுடைய தலைமுறையை நீ தான் காத்து அருள வேண்டும். எங்க குடும்பத்துல ஏதாவது பிழைகள், குறைகள், கஷ்டங்கள், பாவ கர்மாக்கள், முன்னோர்கள் கர்மாக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை தீர்த்து எங்க குடும்பத்துக்கு நல்லது செய். நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கல, தடையா இருக்கு, பண கஷ்டம், பண முடக்கம், தொழில், உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லுங்க. சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு கற்பூர தீபம் காட்டிட்டு அன்னைக்கு முடிச்சிடும். சரியா? அன்னைக்கு முடிச்ச பிறகு அதுல இருந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியா பண்ண முடியுமா? ஏதாவது இப்ப பெண்களுக்கு வந்து மாத டேட் வரும்போது ஒரு அஞ்சு நாலு நாள் அஞ்சு நாள் நீங்க செய்ய வேணாம். அதன் பிறகு கண்டினியூ பண்ணிக்கிறங்க. இப்ப எட்டாவது நாள் ஒரு நாலு நாள் முடியல அப்படின்னா நாலு நாள் கழிச்சு ஒன்பதாவது நாள் அப்படி ஃபாலோ பண்ணிக்கிறலாம். இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இந்த காமாட்சி விளக்கு ஏத்தணும் இல்லையா, திரி மட்டும் மாத்துங்க. அதை மட்டும் நீங்க விளக்கு மட்டும் கழுவக்கூடாது நாற்பத்தி எட்டு நாளைக்கு. ஆனா இந்த மாத டேட்டு அந்த வீட்டுக்குள்ள ஆயிருச்சு அப்படின்னா நீங்க திருப்பி மறுபடி விளக்க கழுவிக்கிறலாம்.
திரி மாத்திக்கிறணும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய் இல்லை பசு நெய் இருந்தால் வச்சுக்கிறோங்க. ஏதேனும் அதன் பிறகு நம்ம நைவேதானத்துக்கு பால் ரொம்ப விசேஷம். அந்த எட்டு டு ஒன்பதாம் வழிபாடு நாற்பத்தி எட்டு நாளும். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் உங்களுடைய குலதெய்வத்தை நாமத்தை சொல்லியே நீங்க வழிபட போறீங்க. குலதெய்வம் உங்களை தேடி வரப்போகுது. எப்படி தரிசனம் கிடைக்கும்? நீங்க விளக்கேற்றும் போது எந்த மின்சார விளக்கும் இருக்கக்கூடாது, பூஜை அறையில எந்த காற்றும் இருக்கக்கூடாது. ஜன்னல் இருந்தால் ஜன்னல் அடிச்சிருங்க, ஃபேன் இருந்தால் ஃபேன் ஆஃப் பண்ணிருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஜோதியை நல்லா சுடர பிரகாசமா எரிய விடுங்க. அந்த ஜோதியை பார்த்து உங்க குலசாமியை நினைச்சு வேண்டுங்க. ஐயா இல்ல அம்மா, உங்களுக்கு பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ எதா இருந்தாலும் பேரை நினைச்சு, நான் வந்து இப்போ முனீஸ்வரனை நினைக்கிறேன்னு வச்சுக்கிறேங்க. ஐயா முனீஸ்வர ஐயா, என் வீட்டுக்கு நீங்க வரணும். என் வீட்டுல இருக்கக்கூடிய என் பிள்ளைகளை எல்லாம் நீங்க தான் காத்து அருளணும். என் குடும்பத்துல பிரச்சனை, எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, அதை சொல்லிக்கிறேன். கல்யாணம் ஆச்சு என் பிள்ளைங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை ஐயா. ஐயா நீ தான் அந்த வாரிசை கொடுத்து அந்த வாரிசுக்கும் துணையா நீ தான் ஐயா நிக்கணும் அப்படின்னு சொல்லு. என் பிள்ளைங்களுக்கு வரன் தேடிக்கிட்டே இருக்கு, நல்ல வரன் இது வரைக்கும் அமையலை ஐயா. நீ தான் அந்த வரன் எங்க இருக்குன்னு பார்த்து தேடி பிடிச்சி அதை கொண்டு வந்து நிறுத்தணும் ஐயா. அதுக்கு நீ துணை இல்லை ஐயா. கடன் பிரச்சனை ஐயா, தேவையில்லாம போய் நான் ஒரு மாட்டிக்கிட்டேன், வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயத்துல போய் ஒரு இதில் போய் மாட்டி கடன் ஆகி நிக்கிறேன் இன்னைக்கு. இதுல இருந்து என்னை மீட்டு காப்பாத்தி விடு ஐயா, இதுக்கு மேல நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு வேணும். உடல் அவஸ்தை, மருத்துவ செலவு, எங்கே போனாலும் சரியாகலை ஐயா, ஏதாவது ஒரு தீர்வு, ஏதேனும் ஒரு தீர்வு, ஏதாவது ஒரு மருத்துவரை கரெக்டாக கொண்டு போய் நிப்பாட்டி அது மூலமா சரி பண்ணி விடுவார். வீடு கட்டணும், புது வீடு கட்டணும் ஆசைப்படுறேன், வாங்கணும் ஆசைப்படுறேன், அதுக்கு ஏதாவது நல்ல வழி காட்டுங்க. இப்படி உங்களுக்கு குழந்தைகள் படிப்புக்கு, நான் தான் ஐயா ஒழுங்கா படிக்கலை, என் குழந்தைகளாவது உன்னுடைய குழந்தைகள் தானே, இதை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி பேரு புகழோட வாழ வை அப்படின்னு சொல்லு. தொழில் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க என் பிள்ளைங்க, அதுக்கு நல்ல வேலை கேளுங்க. எல்லாரையும் உட்கார வச்சு, குடும்பத்துல எல்லாரையும் உட்கார வச்சு பேச வைங்க சாமிகிட்ட. அந்த பூஜையை தொடக்கூடிய ஆணாக பெண்ணாக கணவன் மனைவி வந்தால் ரெண்டு பேரும் உட்காருங்க, பிள்ளைங்களா இருந்தால் அம்மாவா இருந்தால் யாராவது ஒருத்தர் உட்கார்ந்து அந்த ஜோதியை பார்த்து எட்டு டு ஒன்பது தினமும் நாற்பத்தி எட்டு நாள் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதையே பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஜோதி இப்படி நிற்கும், அப்படி ஸ்ட்ரெயிட்டா நிற்கும். நீங்க பேச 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 ஒவ்வொரு நாள் பாருங்க, தன்னுடைய அசைவுகளை காட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா காத்துலாம் நிற்கும், ஆனா சில இடங்கள் நம்ம பேசும்போது இறங்கும் ஏறும். இதுவே அந்த ஜோதி அப்படியே இறங்கி கீழே வந்து அந்த திரியோட நின்று, எப்படி திரியோட நின்று மேல வராம நின்றுச்சு அப்படின்னா நீங்க குலதெய்வ வழிபாடு தவறாக செய்கிறீர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிறது. உடனே ஆட்டோ ஜோசியத்தை இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, பிரசங்கம் பார்த்து இந்த வழிபாடுகள் சரிதானா அப்படிங்கிறத ஒரு முறை நம்ம பார்த்துக்கிறலாம். ஏன்னா வழிபாடுங்கிறது முக்கியம். கண்டிப்பா குலதெய்வங்கிறது, எனக்கு குலதெய்வம் தெரியலையே அப்படின்னா என்னுடைய ஸ்கிரீனை நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள, நேரம் வரந்தா வாங்க, சோழி பிரசனம் பார்த்து குலதெய்வம் என்ன ஆனா பெண்ணாங்கிறது தெரிஞ்சுக்கிறலாம். தெரியலைன்னா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டே கேட்கணும்னு நினச்சி அப்படின்னா அது வந்து குலதெய்வத்தை நம்ம வந்து கலங்கப்படுத்துறது மாதிரி, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்படி நாற்பத்தி எட்டு நாள் நீங்க செய்யும் போது செய்யும் போது ஒவ்வொரு நாளும் அந்த தெய்வம் என்ன செய்யும்? குலதெய்வம் தானே, எவ்வளவு கோபதாபங்களா இருந்தாலும் மனம் இலகிடும். கனவுலையாவது உங்களிடம் வந்து காட்சி கொடுக்குங்க. யாரு ரூபத்திலேயாவது உங்க வீட்டுல வந்து சாப்பாடு கேட்கும். புதுசா ஒருத்தர் நீங்க பாப்பீங்க, உங்களுக்கே தெரியாது, நீங்க கொடுத்துருவீங்க, இல்ல போக சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களை யோசிக்க வைக்கும். கனவுல வந்து சொல்லும், நான் தாண்டா வந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தேன். இல்ல சில நேரத்தில் நம்ம போக சொல்லிடுவோம், நான் வந்தேன்டா என்னைய போக சொல்லிட்டேடா அப்படின்னு சொல்லும். அன்பால டெஸ்ட் பண்ணி பார்க்கும் நம்மளை. இந்த நாற்பத்தி எட்டு நாள் யார் தர்மம் வீட்டுக்கு கேட்டு வந்தாலும் அவங்க உள்ள உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க, அவங்களுக்கு தண்ணியாவது கொடுத்து அனுப்புங்க. எந்த ரூபத்துல வேண்டுமானாலும் வரும். இது பச்சை ரூபத்திலையும் வரும், பள்ளி ரூபத்திலையும் வரும், பறவை ரூபத்திலையும் உள்ள வந்துட்டு போகும். ஒரு புதிய ஒரு நிகழ்வு உங்க வீட்டுல நடக்கும், அதிசயம் நடக்கும். காதுல பேசுற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு போறதுக்கு நீங்க ரெடியா இருப்பீங்க. அந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்தா போயிட்டு வா, நல்லது நடக்கும்னு சொல்லும். அந்த மனசும் அப்படியே பேசும். காதுல ஒரு சத்தம் கேட்கும், வேண்டாண்டா போகாத, உன் காது முன்ன வரவே வராது, அந்த விஷயம் எங்க பிரச்சனை இருக்கு அங்கே அதை ஸ்டாப் பண்ணிருங்க. இப்படியெல்லாம் குலதெய்வத்தை இந்த மாதிரி பூஜை செய்து அன்பை பரிவர்த்தனை செய்து கொண்டால் குலதெய்வம் இப்படித்தான் பேசும், இப்படித்தான் பார்க்க முடியும். அதுக்காக நேர வந்து நிற்கும், நேர வந்து பேசணும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. எந்த தெய்வமும் நேர வராது, நேர பேசாது. நம்மளுக்கு செயல்பாடு பேச வைக்கும். அந்த தெய்வம் உங்களோட உங்களை கலந்துரும். நீங்களே பேசுவீங்க, நீங்களே யோசிப்பீங்க, நீங்களே சரியா இருக்கான்னு முடிவு செய்வீங்க. எல்லாம் அந்த தெய்வம் செய்யக்கூடிய நிகழ்வு. கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணேன்னா உங்களுக்கு அப்படியே வந்து தெய்வம் பேசும், சொல்லும், அப்படியே மனசுல அப்படியே பேசும். அந்த இடத்த படம் போட்டு காட்டும். இந்த இடத்துல இதான நடக்க போகுது, இதான பிரச்சனை, இந்த ஆள் மூலியமா உனக்கு பிரச்சனை வரும், கவனமாயிரு அப்படின்னு சொல்லும். சிலவங்களாம் பார்த்துருப்போம், ஒரு கூட்டத்துக்கு போவாங்க, ஒருத்தர் பேசும்போது டக்குன்னு எழுந்திரிச்சு போயிடுவாரு, தெரியும் அவருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் அனுபவப்பட்டிருக்காங்க, அவங்களாம் தெய்வத்தை தன் வசியப்படுத்தி வச்சிருக்காங்க. குலதெய்வம் எங்க இருந்தாலும் நீங்க கண்ணை மூடிட்டு, இப்ப ஏழு கடல் தாண்டி நீங்க ஒரு வெளிநாட்டுல இருக்கீங்க, நீங்க வர முடியல, குலதெய்வத்துடைய வழிபாடு இங்க நடந்திருக்கு அப்படின்னா நீங்க உங்க பிள்ளைங்களா இருக்காங்க, அவங்கள கண்ணை மூடி இந்த தெய்வத்து பேரை சொல்ல சொல்லுங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு சரியாகணும், கண்டிப்பா போய் நிற்கும் முன்னாடி. அதே போல குலதெய்வத்தை கட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. எந்த ஒரு குலதெய்வத்தையும் கட்ட முடியாது. ஏற்கனவே சொன்ன இந்த கருப்பசாமி, ஐயனார், முனீஸ்வரன், காளியம்மன்னா ஒரு மனிதன் மனிதன் தானே நம்ம நம்ம என்ன மாதிரி இருந்தாலும் மனிதன் தான். நமக்கு எவ்வளவு மந்திரங்கள் வேணுமாலும் தெரியட்டும், நம்ம போய் அவர் போய் கட்ட முடியுமா? எத்தனை கட்டு இருந்தாலும் எத்தனை தடைகள் இருந்தாலும் இந்த ஐயனாரு, கருப்பசாமி, முனீஸ்வரன்லாம் அவங்க வாகனத்துல வெளியில வந்தான்னு வச்சுக்கிறீங்க. இந்த காளியெல்லாம் ஓடி வந்துச்சு அப்படின்னா உங்க குடும்பத்துல அத்தனை பிரச்சனை தவறுபடி ஆயிரும். கருப்பெல்லாம் அருவாளை தூக்கிட்டு வந்தானா என்ன நடக்கும் தெரியுமா? கோவப்பட்டான்னா அவனை போய் கட்ட முடியுமா? அவனை கட்ட நினைச்சானா அங்கே அருவா தூக்கி வச்சிருவாங்க கழுத்துல. அவன் கழுத்துல யாரடா கட்டுறதுக்கு நீ பேசுற அப்படின்னு பேச கூட எடுக்க முடியாது பேச்சு. மாந்திரிகவாதிக்கு தெரியும் யாரை கட்ட முடியாதுன்னு. கட்டவே முடியாதுங்க யாரையுமே. எந்த தெய்வத்தையும் கட்ட முடியாது. முனீஸ்வரன், கருப்பன், காளி, ஐயனார் இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்கள். இவர்களுடைய வாகனமும் சரி ஆயுதங்களும் சரி கெடுக்க நினைச்சாலும் குடும்பத்தை அழிச்சு நிற்பாங்க. அவங்க காக்கக்கூடிய தெய்வங்க, கூப்பிட்ட நிமிஷத்துக்கு ஓடி வரக்கூடிய தெய்வங்க. கண்ணு மூடி கூப்பிடுங்க உங்க தெய்வத்தை வந்து நிக்க உங்க முன்னாடி. இனிமே கவலையே படாதீங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. நான் சொன்ன வழிபாடை செய்யுங்க. மனசார மனசார வேண்டுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, அன்பை பரிமாறுங்க. குலதெய்வத்திட்ட ஓடி வரும், எங்க இருந்தாலும் ஓடி வருங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? பிறகு பிரச்சனை வரப்போகுது. உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா முன்னாடி சொல்லிடுவோம், சாமி போகாத, செய்யாத, கொடுக்காத, நல்லது நடக்கும். இதை செஞ்சு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து சரி நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணதுக்கப்புறம் அந்த விளக்கெண்ணெய் நார்மலாக கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல விளக்கேற்றி இந்த எட்டு டு ஒம்பது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இந்த மாதிரிலாம் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிங்கன்னா உங்களோட பரிவர்த்தனை ஆயிரும். உங்களை பேச ஆரம்பிச்சிடும், உங்க குடும்பம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன கவலை, குலதெய்வம் தானே, நம்ம கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து நிற்கும். அதுக்கு என்ன தேவையோ அதை போய் எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை இருமுறை பார்த்துட்டு வீட்டில் வழிபாடு ஆரம்பிங்க. நல்ல விஷயம் தானாகவே நடக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யும் போது குடும்பத்தில் பெரியவங்களை கூட்டிட்டு போங்க, ரொம்ப சிறப்பு. சரி, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால், உறவுகளாக இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தது நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.